என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
புதுச்சேரியில் ஒரு மாத காலமாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் சிற்றுண்டி கடை நடத்தி வரும் விடுதலை சிறுத்தை கட்சியின் கடற்கரை வியாபாரிகள் சங்க தலைவரும் சமூக சேவகருமான அருண் கடுமையான வெயிலில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கும் போக்குவரத்து துறை காவலர்களுக்கும் குளிர்பானம் மற்றும் நிழற்குடைகள், நள்ளிரவு நேரங்களில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு இரவு உணவும் ஆகியவற்றை கடந்த இருபத்தி ஒன்பது நாட்களாக வழங்கி வருகிறார். இந்நிலையில் முப்பதாம் நாளான இன்று அவர் இருநூறு துப்புரவு பணியாளர்களுக்கு தலா ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் வடை பாயாசத்துடன் சமபந்தி விருந்து வழங்கினார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் பரமனந்தல் கிராமத்தில் விசிகா முகாம் மறுசீரமைப்பு பணி நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டன் வழிகாட்டுதலின்படி வடக்கு ஒன்றிய செயலாளர் சஞ்சய் தலைமையில் முகாம் மறுசீரமைப்பின் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் பரமனந்தல் முகாம் செயலாளராக ரிஷி அவர்களையும், பொருளாளராக ஐஸ்வர்யாவையும், துணை செயலாளராக மணிகண்டன், கோபி, வனசுந்தரியும், செயற்குழு உறுப்பினர்களாக பொன்னம்மாளும், பிரேமலதா, சுப்பிரமணி, காத்தவராயன், தினேஷ், சிபிராஜ், அலெக்ஸ் பாண்டியன் உள்ளிட்ட பனிரண்டு நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்வாணன், மாவட்ட துணை அமைப்பாளர் சுபாஷ், ஒன்றிய அமைப்பாளர் பட்டாசு பாலு மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கவிமலர்கள் பைந்தமிழ் சங்கம், ரெட் ஈகிள் குரூப் நிறுவனங்கள் மற்றும் ஜான் மெடிக்கல் கன்சல்டன்சி இணைந்து நடத்திய நூற்று ஐம்பது புத்தகங்களை வெளியிடும் நிகழ்ச்சி சென்னை வடபழனியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கட்சியின் செய்தி தொடர்பு மாநில செயலாளர் பாவலன் கலந்து கொண்டு பல்வேறு புத்தகங்களை வெளியிட்டார்.
ஒரு எழுத்தாளராக இருந்து கொண்டு ஒரு எழுத்தாளராக இருந்து கொண்டு இந்த நிகழ்வை முன்னின்று நெறிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர் மரியாதைக்குரிய படைப்பாளி முத்து விஜயன் அவர்களே, கவிஞர் ராஜமாலன் அவர்களே, கமலம் ராமசுப்ரியன் அவர்களே, சோ பன்னீர்செல்வம் அவர்களே, முருகன் வளவனூர் அவர்களே, கவிஞர் அன்புச்செல்வி சுப்பராஜ் அவர்களே, யாக்கூப் அலி அவர்களே, இளம் எழுத்தாளர் கோபிகா பாலமுருகன் அவர்களே, கவி பூந்தல் அவர்களே, தயாநிதி அவர்களே, விஜயஸ்ரீ ராஜகோபாலன் அவர்களே, சிவகுமார் என்கின்ற எழுத்து பொறுக்கி அவர்களே, கவிதாரகை ஜெயந்தி சீனிவாசன் அவர்களே, கவியருவி கவியன்பன் கலாம் அவர்களே, டாக்டர் கவிஞர் கொடிநகரான் அவர்களே, கவிஞர் இப்னு பக்கர் அவர்களே, ஷீலா டூடி யாகா அவர்களே, பரமகுரு கந்தசாமி அவர்களே, ராஜா அவர்களே, எழுத்தாளர் பூஜா ராஜ்குமார் அவர்களே, எழுத்தாளர் பூனா ராஜ்குமார் அவர்களே, கவிஞர் செல்வா ஆறுமுகம் அவர்களே, எழுத்தாளர் துர்கா அவர்களே, கவிஞர் பசுபதி எத்திராஜ் அவர்களே, மஞ்சுளா மரியன் இலங்கையிலிருந்து வருகை தந்த மஞ்சுளா மரியன் அவர்களே, சுவிசிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய எழுத்தாளர் உதயன் அவர்களே, கவிஞர் ஆனைக்குடி சம்பத் அவர்களே, கவிஞர் தமிழ் தம்பி அவர்களே, கவிஞர் லட்சுமி நாராயணன் அவர்களே, இந்த விழாவை முன்னின்று ஒருங்கிணைத்து சிறப்பான முறையில் நடத்தி வருகின்ற ஸ்வேதா ஜீவானந்தம் அவர்களே, மனோஜ் பிரபாகரன் அவர்களே, ராஜேஷ் அவர்களே, டி ஆர் சித்ராமணி அவர்களே, முஸ்தபா கார்லி அவர்களே, சண்முகப்பிரியா அவர்களே, பறை இசை கலைஞர் தம்பி சதீஷ் அவர்களே, பரதநாட்டியம் இங்கே சிறப்பான முறையில் நிகழ்த்திய அந்த கலைஞர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை சந்தித்து இந்த அரிய நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டு படைப்பாளிகளை வாழ்த்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்த சமூக ஆர்வலர், தமிழ்நாடு முழுவதும் சுற்றி சுழன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஓடோடி சென்று உதவிக்கரம் நீட்டி வருகின்ற ஆற்றல் மிகு வீராங்கனை சிங்க தமிழச்சி அவர்களை, அவுரா என்கின்ற ஒரு அறக்கட்டளை நிறுவி பல்வேறு அறப்பணிகளை ஆற்றி வருகின்ற மரியாதைக்குரிய உமா அவர்களை, புரட்சியாளர் அம்பேத்கரை போன்று நிறைய படித்து ஒரு கல்வியாளராக இந்த சமூகத்தில் வலம் வந்திருக்கக்கூடிய ஸ்வேதா ஜீவானந்தம் அவர்களை, இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டு பல்வேறு நூல்களை வெளியிட்டும் பெற்றுக்கொண்டும் இந்த விழாவிற்கு மணிமகுடமாக சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் ஈகை கருணாகரன் அவர்களை, தொடர்ந்து என்னோடு தொடர்பு கொண்டு இந்த விழாவை சிறப்போடு நடத்துவதற்கு அருமணி ஆட்ட ஆற்றிய வழக்கறிஞர் மயிலை மனோஜ் பிரபாகரன் அவர்களை மற்றும் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய பேருடைய பெயர்கள் விடுபட்டிருக்கின்றது, எனக்கு அறிமுகம் இல்லை. இருந்தாலும் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள் அனைவரையும் என்னுடைய சிரம் தாழ்த்தி என்னுடைய வணக்கங்களை, என்னுடைய மரியாதையை அவர்களுக்கு நான் உரித்தாக்குகின்றேன். இன்றைக்கு இருக்கின்ற இந்த வேகமான உலகத்தில் சமூக ஊடகங்களில் மூழ்கி கிடக்கின்ற இந்த காலகட்டத்தில் எழுதுவதற்கு நேரம் ஒதுக்கி தமிழையும் இலக்கியங்களையும் கதைகளையும் கட்டுரைகளையும் படைக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வத்தோடு இன்றைக்கு எழுத்துலகில் தங்களை முன்னிறுத்திக் கொள்கின்ற படைப்பாளிகள் அத்தனை பேரையும் நான் நெஞ்சார பாராட்டுகின்றேன். கவிஞர்கள், எழுத்தாளர்கள் நிறைந்த இந்த அவையிலே நானும் கலந்து கொண்டு இந்த விழாவிலே இந்த விழாவை பெருமைப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்காக நான் என்றென்றைக்கும் உங்களுக்கு என்னுடைய நன்றி கடனை உரித்தாக்குகின்றேன். இந்த விழாவில் சமூக நீதி போராளி தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் thiruma கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க இருந்தார். கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் கட்டுரையாளர்களையும் படை படைப்பாளர்களையும் பாராட்டுவதற்காக அவர் விருப்பத்தோடு இருந்த வேளையில் திடீரென துபாயில் நடைபெறும் ஒரு தவிர்க்க முடியாத நிகழ்ச்சிக்காக நேற்று அவசரமாக புறப்பட்டு துபாய் சென்று விட்டார். அவரை எப்படியாவது இந்த விழாவிற்கு அழைத்து வர வேண்டும், படைப்பாளிகளுக்கு ஒரு பாராட்டுதலை அவர் தெரிவித்தால் இந்த படைப்பாளிகளுக்கு அது மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக இருக்கும் என்பதை எண்ணி முயன்றோம். குறைந்தபட்சம் வீடியோ காலில் கூட தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை பேச வைப்பதற்கு முயற்சி எடுத்தேன். ஆனால் இங்கே இந்த நிமிடத்தில் எப்படி ஒரு விழா நடக்கிறதோ இதே நேரத்தில் துபாயில் நடைபெறுகின்ற அந்த விழாவில் அவர் அமர்ந்திருக்கின்றார். ஆகவே என்னால் வீடியோ காலில் பேசுவதற்கு வாய்ப்பில்லை என்று எனக்கு தற்போது செய்தி அனுப்பியிருக்கின்றார். அவரின் சார்பாக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக, தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக, அரசியல் மைய புள்ளியாக விளங்கி வருகின்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் சார்பாக இந்த அவையிலே கலந்து கொண்டு உங்களையெல்லாம் சந்தித்து உங்களோடு கலந்து கொண்டு தமிழை சுவாசிப்பதற்கு, கவிதைகளை படித்து உணர்வதற்கு, கட்டுரைகளை வாசிப்பதற்கு, படைப்பாளிகளோடு பழகுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்காக நான் என்றைக்கும் இந்த நிகழ்வை நான் என்னுடைய நெஞ்சிருக்கும் வரை நான் மறப்பதில்லை.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.